இப்ப மனத்தை வந்து அறிவு மனம்னு ரெண்டா பிரிச்சு பார்த்தா கூட அறிவு செயல்படுறது கூட எண்ணங்களா வந்துதான் செயல்படுதா இல்ல எப்படிங்க?
எல்லாமே எண்ணங்கள் தான். எண்ணங்களுடைய வடிவில் தான் அறிவும் கூட செயல்படும். ஏன்னா அது சிந்திச்சு ஒரு முடிவு எடுக்கிறதுங்கிறதே எண்ணங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்தால் தான் செயல்பட முடியும்.
இப்போ நம்ம சிந்தனைன்னு சொன்னா கூட எண்ணங்களா தான் அது வெளிப்படும்.
ம் ம் அதான் வலுப்படுது அது.
அப்போ
இப்போ எமோஷனுங்கிறது வேற, எண்ணங்கள்ங்கிறது வேற.
ஆ ம்
இப்போ நம்ம மனசுன்னுட்டு நம்ம சொல்லும் பொழுது அது எமோஷனையும் சேர்த்து கொண்டு வந்து சொல்லிடும்.
ம்
தாட்டு திங்கிங்னு சொல்லி சொன்னா அது எண்ணங்கள் மட்டும்தான்.
ம்
ஒன்று வந்து தானா நடக்குது, ஒன்று நாமளா அதை ஹேண்டில் பண்றோம். ரெண்டுமே எண்ணங்கள் தான்.
சரி, உணர்ச்சினா அது உடம்புல மனசுல ரெண்டுலயும் ஏற்படுறதுதான்.
ஆமா, அதாவது மனசுல தான் ஏற்படுது, அதனுடைய வெளிப்பாடுகள் வந்து உடம்புடைய நர்வஸ் சிஸ்டம், கெமிக்கல் சேஞ்சஸ் இதெல்லாம் உடம்புல ஏற்படுது.
வெளிப்பாடு. ஆ ஆனா அது கூட எண்ணங்கள் மூலமா தான் திருப்பி நம்ம அதை விருத்தி பண்றோம், அப்படித்தானே?
ஆ எண்ணங்கள் மூலமா தான் நம்ம அதை வந்து ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னு சொல்லி சொன்னா எண்ணங்களுடைய உதவி இல்லாம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது.
சரிங்கய்யா. இப்போ வந்து டீப் ஸ்லீப்ல வந்து எண்ணங்கள் இல்லை, அப்படித்தானே?
ம் ஆமா.
அப்புறம் முழிக்கும் போது அந்த நான் வந்துடுது, சிந்தனைன்னு ஒண்ணு வந்தாலே.
ம் ம் ஆமா.
ஆனா நான் நல்லா தூங்கினேன் அப்படிங்கறதும் அங்க இன்ஃபரன்ஸ் தானா இல்ல?
நான் நல்லா தூங்கினேங்கிறது எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது.
ஆ
விழிச்சதுக்கு பிறகு நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்கள் இதெல்லாம் வச்சு நாமளா ஒரு அனுமானம் பண்ணிக்கிட்டோம்.
ம்
அது நம்மளுடைய அனுமானம் தான்.
ஆ
அது அது வந்து நம்ம ஏன்னா விழிச்சதுக்கு பிறகு நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறோம், கொஞ்ச நேரம் நம்ம காணாமல் போயிடுறோம்.
ம் சரி.
அப்போ நம்ம அதை இதையும் லிங்க் பண்ணி பார்க்குறோம். லிங்க் பண்ணி பார்த்து கொஞ்ச நேரம் காணாமல் போயிட்டோம், இப்போ நல்லா இருக்கிறோம் நீ சொல்லும் பொழுது அப்போ நல்லா தூங்குனேன்னுட்டு சொல்லி நம்ம அதை ஒரு இதாக எடுத்துக்கிடுறோம்.
ஆ அதான் அகைன் அது இன்ஃபரன்ஸ் தான்.
ஒரு இன்ஃபரன்ஸ் தான், இன்ஃபரன்ஸ்.
ஏன்னா இப்போ வேதாந்தத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, டீப் ஸ்லீப்ல நான் முடிச்ச பிறகு கூட காலையில எழுந்து ஆஹ் நான் நல்லா தூங்கினேன்னு சொல்றதுக்கு காரணம் அந்த நான் வந்து எப்பவுமே இருக்கு அப்படிங்கிறது தான் அப்படின்னு அதை கனெக்ட் பண்ணுவாங்க.
ம் ம் இல்லை, அது வந்து இது இவங்களுடைய இன்டர்பிரிட்டேஷன் தான். வேதாந்தங்கள்ல ஸோ அந்த மாதிரி ஒரிஜினலாக அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரி,
ஏன்னா இது வந்து இவங்களா இன்டர்பிரேட் பண்ணிக்கிடுறாங்க, விளக்கங்கள்ல அப்படி சொல்லிக்கிடுறாங்க. அது சரியான விளக்கம் இல்லை அது.
அப்போ டீப் ஸ்லீப்ல கம்ப்ளீட்டா எண்ணங்கள் இருக்காது, அதனால நானும் இருக்காது.
ஆமா
ஆனா அப்போ இருக்கிறேங்கிற அந்த அந்த இதுக்கு நமக்கு எண்ணங்களா வெளிப்படலாம், ஆனா நம்ம இருக்கிறோம் உயிரோட, அவ்வளவுதான்.
ஆமா. இப்போ உதாரணமா இப்போ நம்ம கையை தட்டுறோம், தட்டணும்னு சொல்லி சொன்னா ஒரு உணர்ச்சி தருது.
தட்டுறது. அப்போ இது வந்து ஏற்கனவே அந்த உணர்ச்சி இருந்திருந்தா தான் அது வெளிப்பட முடியும். அப்போ உள்ள உணர்ச்சியை காட்டக்கூடிய ஒரு அம்சம் உள்ள இருக்குங்கிறத ஒரு கரெக்ட் இன்ஃபரன்ஸ் தானே. அது ஒரு சும்மா ஒரு இருந்தாலும் இருக்கலாம்னு சொல்ல முடியாது, நிச்சயமா இருந்துதான் தீரணுங்கிற மாதிரி அதுதான் இன்ஃபர் பண்றோம். ஒரு கரெக்ட் இன்ஃப இன்ஃபரன்ஸா எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி வந்து எல்லாமே வந்து ஒரு இருப்புத்தன்மையுடையதா இருக்குது. அப்ப இருப்புத்தன்மைக்கு ஒரு எக்ஸ்பிரஷனோட வருது. அந்த எக்ஸ்பிரஷனுக்கு காரணமான ஒரு இருப்புத்தன்மை எல்லார்ட்டையும் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்குங்கிறத ஒரு கரெக்ட் இன்ஃபரன்ஸா எடுத்துக்கிட்டோம்.
ஓகே.
அந்த மாதிரி தான் வந்து அந்த ரியாலிட்டியை நம்ம ஒரு இன்ஃபரன்ஸா எடுத்துக்கிடுறோம். ரியாலிட்டியை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி சொன்னாலே அது வந்து ரியாலிட்டியே கிடையாது. அப்புறம் அவங்களுமே ரியாலிட்டியை பத்தி சொல்றவங்களே அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டேன்னு சொன்னா ரியாலிட்டியே கிடையாதுன்னு தான் அவங்களும் சொல்லிடுவாங்க.
இல்ல, அதுக்கு டூல்ஸும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க.
எக்ஸ்பீரியன்ஸே ஆமா எக்ஸ்பீரியன்ஸே பண்ண முடியாதுன்னுட்டு சொல்லும் பொழுது பிறகு எப்படி அப்ப நம்ம எதை பண்ணினாலும் வெளிப்பாடுகளாக தானே இருக்க முடியும். இப்போ அப்படியே சொல்ல போனால் அந்த லாஜிக்கை வச்சு பார்த்தாலுமே நான் தூங்கும்போது நல்லா தூங்குனேன்னு சொன்னாலுமே கூட அது ஒரு கைண்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ், அது ஒரு வெளிப்பாடாக தானே இருக்க முடியும்.
ம்.
அதுவுமே கூட அந்த அதனுடைய ரியாலிட்டியினுடைய எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்ல முடியாது பார்த்தீங்களா. ஒரு ஏதோ ஒரு சென்சேஷன் நமக்கு ஏற்பட்டாலுமே கூட அதுவுமே கூட ஒரு எக்ஸ்பிரஷனாக தான் இருக்க முடியும் ஒழிய அதுவும் ரியாலிட்டியினுடைய ஒரிஜினல் ஸ்டேட்னு சொல்லிட முடியாது. அதனால அது வந்து அப்படி கிடையாது. ரெண்டாவது என்னன்னு சொன்னா இதுல யோகாவினுடைய மிக்சர் வந்து கொஞ்சம் கலக்குது. அதாவது சிலவங்களுக்கு வந்து தூங்கும் போதே நான் தூங்கிட்டு இருக்கிறேங்கிற ஃபீலிங் கூட ஏற்படுற மாதிரி எல்லாம் சிலவங்களுக்கு இருக்கும். அது காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா நம்முடைய சூட்ச்ம சரீரம் வந்து ஆக்டிவேஷன் ஆயிருது. இப்போ சிலவங்களுக்கு வந்து அவங்க அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்படுது. அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்படும் பொழுது அவங்களுடைய சூட்ச்ம சரீரம் பாடி விட்டு வெளியே வந்துடுது. வெளியே வரும் பொழுது பாடி கட்டையாக கிடக்குது. இவங்க வெளியே இருந்து அந்த பாடியை கூட பார்க்குறாங்க. இப்போ இது வெளியே வந்திருக்கிறனால அவங்க வேற பாடி வேற தனியாகவே இருக்கு. இப்போ சில இப்போ சப்போஸ் வந்து உள்ள நம்ம பாடிக்குள்ள வந்த பிறகும் அதனுடைய ஆக்டிவேஷன் கொஞ்சம் இருக்குன்னு வச்சுடுங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னா அது உள்ள இருந்துகிட்டே அது தூங்குற தன்மையை பார்க்குற தன்மை வந்துடும். அது அது கட்டையாக கிடக்கிறத பார்க்கக்கூடிய தன்மை வந்துடும்.
ம்.
அது வந்து அந்த சூட்ச்ம சரீரத்தினுடைய தன்மை தான்.
ம்.
அது இது வந்து ஆத்மாவோட லிங்க் பண்ண முடியாது. அந்த ரியாலிட்டியோடையும் ஆத்மாவோடையும் லிங்க் பண்ண முடியாது. அப்போ அந்த அந்த சூட்ச்ம சரீரத்தினுடைய ஆக்டிவேஷன் வந்து கொஞ்சம் இன்னொரு வகையான ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு போயிருக்குன்னே அர்த்தம்.
அப்போ இந்த ஆத்மானா அதோட வெளிப்பாடே ஜடத்துல வெளிப்படுது, அப்படிதான்.
ஆமா, ஜடத்தினுடைய வெளிப்பாடை மட்டும்தான் நமக்கு தெரிய முடியும் ஒழிய ஆத்மாவுக்குன்னு சொல்லி ஒரு தனி வெளிப்பாடே கிடையாது. ஆனா எல்லா வெளிப்பாட்டுக்கும் அது ஆதாரமா இருக்கு.
ஆனா இப்ப இந்த முழிச்சதுக்கு அப்புறம் சிந்தனை வர்றப்போ இந்த நான்கிறது வந்து அகெயின் அண்ட் அகெயின் அது சிமிலரா ஒரே அந்த வார்த்தை வர்றதுனால நம்ம கனெக்ட் பண்றோமா, இல்ல மெமரினால கனெக்ட் பண்றோமா?
மெமரினால தான் கனெக்ட் பண்றோம்.
ம்.
நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் வேறையா இருக்கும். நான்கிறதும் ஒரு கைண்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஆனா அந்த நான் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சிமிலர் எக்ஸ்பீரியன்ஸ் தானே.
ம்.
இப்போ நமக்கு பயம் ஒரு வேற மாதிரி ஒரு ஒரு அம்சமா இருக்கும்.
ம்.
மகிழ்ச்சி ஒரு அம்சமா இருக்கும், கோபம் ஒரு அம்சமா இருக்கும். ஆனா எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கக்கூடிய நான் மட்டும் ஒரே அம்சமா தான் இருக்கும்.
ம்.
அதனால அந்த நான் வந்து ஒரே ஆளே கண்ணியாடுற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் ஆயிருது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் தொடர்ந்து ஒரே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருது. இந்த நான்கிற எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் சிமிலர் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி நமக்கு ஒரு தோற்றத்தை கிரியேட் பண்ணிடுது.
ஆனா இப்போ அனலிட்டிக்கலா பார்க்கும்போது காணப்படும் பொருள் தான் காண்பவனை தீர்மானிக்குதுன்னா அது லாஜிக்கலா புரியுது.
ம் ம்
பட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது அந்த கேப் கிடைக்க மாட்டேங்குது.
இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும் பொழுதே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும் பொழுது அந்த ரெண்டு டுவாலிட்டியே கிடையாது. எக்ஸ்பீரியன்ஸையுமே கூட நீங்கள் பழையபடி தாட் ஃபார்முக்குள்ளே கொண்டு வரும் பொழுதுதான் ரெண்டும் சேர்ந்து வருது. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸு, எனக்கு ஏற்பட்ட எக்ஸ்பீரியன்ஸுங்கிறதெல்லாம் அதை ஒரு தாட் ஃபார்முக்குள்ளே கொண்டு வந்து நம்ம ஃபிட் பண்ண அதை ஃபிட் பண்ணும் பொழுது ரெண்டு பகுதியாக பிரிஞ்சிருது.
தொடரும் போது ம் இல்லைன்னா நான் அனுபவிக்கிறேங்கிறதும் அடுத்து ஓடிக்கிட்டே இருக்கும். அதை சிந்தனை பண்ணாட்டா.
இருக்கும் இருக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ ஐயா, the psychologically this fact I is there, the மீன்றது இருக்கா, நானுங்கிறது இருக்கா? ஈவன் தோ அது வந்து பர்பெச்சுவலா
அதான் தாட்டுங்கிறது இருந்தால் இருந்தால் இருந்துதான் தீரும். தாட்டுங்கிறது நான்கிற உணர்வு இல்லாதபடி எந்த தாட்டுமே இருக்காது. Every thought as the I consciousness.
I consciousness.
ஆமா, ஒரு நான்கிற உணர்வு இல்லாத தாட்டே கிடையாது. ஒரு தாட்டுன்னுட்டு இருந்தா நான்கிறது இருந்தாதான் தீரும்.
அப்போ அப்போ what is that? இப்போ டேபிள்னு ஒரு தாட் எனக்கு வருது.
ம்
அந்த டேபிள்னு வந்த தாட்ல அந்த this I consciousness is also there.
ஆமா, எனக்கு நான் தான் டேபிளை நினைச்சிட்டு இருக்கேங்கிற உணர்வு நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். நான் தான் நினைக்கிறேன், நான் தான் டேபிளை பத்தி சிந்திக்கிறேங்கிற மாதிரி வந்துட்டு தான் இருக்கும்.
இப்போ திடீர்னு ஒரு குருவின்னு ஒரு தாட் வருது எனக்கு. It is
ஆமா, நான் தான் குருவியை நினைச்சிட்டு இருக்கேங்கிறது வந்துடும் உங்களுக்கு தான்.
அப்போ நான் பிளஸ் குருவி,
ஆ, அப்படிதான் வரும். நானை மைனஸ் பண்ணி ஒரு தாட்டே இருக்காது. வேணா மறைஞ்சிருக்கு, நமக்கு குருவி தான் பிரதானமா தெரியும்.
ஆ அதுதான் கேட்கிறேன்.
ஆனா அந்த நான் அப்புறம்
பட் தாட் வரும்போது குருவின்னு தான் வருதே தவிர்த்து இது வந்து ஒரு மறைமுக இதுவாயிடுறது இந்த நானுங்கிறது இல்லையா?
ம் ஆமா, மறைமுகமா இருந்தாலும் கூட மறைமுகமா இருந்தும் இவர் தான் ஆதாரமாக இருந்துகிட்டு இருக்கிறாரு.
ஓகே,
இப்போ கனவுல வந்து நீங்க கனவுல நிறைய காட்சிகள் கண்டுகிட்டு இருப்பீங்க. அந்த காட்சியில உங்களையும் நீங்க கண்டுகிட்டு இருப்பீங்க. கனவுல என்னெல்லாமோ வந்தாலும் அதுலயும் உங்களை நீங்க ரொம்ப ஒன்றும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. நிறைய சம்பவங்கள்ல ஈடுபடுறீங்க, நிறைய வரை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கனாலும் கூட அதுலயும் அப்படி பார்த்தாலும் அதுல கதாநாயகன் நீங்க தானே. அவ்வளவு சம்பவங்கள்லயும் நீங்க தான் கதாநாயகனாவும் இருப்பீங்க. அப்ப அது ஏதோ ஒரு முக்கியமான ரோலை எடுத்துருது.
ஞானிகளுக்கு இதே தான்.
ஞானிகள்.
ஞானிகள் அஞ்ஞானிகள்ங்கிற இதே கிளாசிபிகேஷனே கிடையாது. எல்லாரும் ஒருத்தர் தான். இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, புரியல, அவ்வளவுதான். என்ன நடக்கு என்ன நடக்கலங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டோம்னால நம்ம வந்து அது மாறும்னுட்டு சொல்ல முடியாது.
இப்போ ஞானிகளுக்கு இது நான் பார்க்கறேன், நான் கேட்கறேன்ற மாதிரி என்ன அவங்களுக்கு அந்த மாதிரி வருமா?
வரும் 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 வரும்.
வரும்.
புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதுமா?
ஆமா, புரிஞ்சுக்கிட்டா மட்டும். புரிஞ்சுக்கிடுறதுங்கிறது எதை மீன் பண்றோம்னு சொன்னா, நமக்குள்ள எதையோ சரி பண்ணணும்னுட்டு சொல்லி ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுக்காம எல்லாமே ஓகேங்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறது தான் புரிஞ்சுக்கிடுறதுங்கிறது. அப்போ அது நேச்சுரலா அந்த இயக்கம் வந்து இயற்கையான இயக்கமா போயிருது.
இங்க இருக்கிற எல்லா பொருள்லயும் இருக்குன்னா அப்ப எல்லா பொருள்லயும் நம்ம இருப்போம். இந்த மாதிரி வருதா?
இல்ல, நமக்கு எந்த பொருள் இருந்தாலும் நம்ம வந்து நம்முடைய தாட் ஃபார்முக்குள்ள கொண்டு வந்த பிறகு தானே நமக்கு தெரியுது. அப்ப தாட் ஃபார்ம் வரும்போது அது நான் வந்துடுது. உங்களுக்கு தாட் ஃபார்முக்குள்ள வராத எத்தனையோ இருக்கும். இப்ப நீங்க இங்க இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க எதெல்லாம் உங்க தாட்டுக்குள்ள கொண்டாடுறீங்களோ அது மட்டும்தான் உங்களுக்கு. அதுக்கு வெளி தாட் ஃபார்முக்கு வெளியே இருக்கிறதெல்லாம் இருந்தாலும் கூட உங்களுக்கு அது கிடையாது. அப்போ உங்களுக்கு உங்க சிலபஸ்ல எதெல்லாம் வருதுன்னு சொல்லி சொன்னா தாட் ஃபார்ம்ல இருக்கிற மட்டும்தான் உங்க சிலபஸ்ல வரும்.
இப்போ தாட் இல்லாம கான்சியஸ்னஸ் இல்லைன்றீங்களா?
அப்ப நீங்க ஃபீல் பண்ண முடியாது, எதையுமே நீங்க ரெகனைஸ் பண்ண முடியாது.
Like a deep sleep.
இல்ல, இப்போ body consciousness without taking thought form, body consciousness is there.
ம் இப்போ உதாரணமா நீங்க ஒரு ஏதாவது ஒரு நிறைய எமோஷன்ஸ் வருதுன்னு வச்சுடுங்க. அந்த எமோஷன்ஸ் வரும் பொழுது உண்மையிலே அது தாட் ஃபார்மா தாட் ஃபார்மா இல்லையான்னு கூட உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது. ஒரு எமோஷன்ஸ் வருது, அப்போ அந்த அப்போ வந்து அந்த எமோஷனல் பார்ட் தான் மெயினா இருக்கும். பிறகு அதை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்பொழுது தான் அது தாட் ஃபார்முக்குள்ள முழு முழுக்க வருது. அது இல்லைனாலும் கூட ஒரு எமோஷன் எல்லாமே வந்து அதில் தாட் ஃபார்ம் இருக்குது, பட் இருந்தாலும் டாமினண்டா இருக்கிறது வந்து எமோஷன் தான் அதிகமாக இருக்கு. அப்போ நீங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது தான் அது தாட் ஃபார்முக்குள்ள ப்ராப்பராக வருது. அதை நீங்க தாட் ஃபார்முக்குள்ள எடுக்கும் பொழுது தான் அது வந்து அதை நீங்க இப்போ ரெகனைஸ் பண்றீங்க. அப்பதான் அது வந்து ஒழுங்கா நீங்க அதை வந்து புரிஞ்சுக்கிடுற மாதிரி ஆயிருது. நீங்க என்ன உங்களுக்கு வருத்தம் வருது, பயம் வருது, கோபம் வருதுன்னாலுமே கூட அது வரும்பொழுது என்னன்னா ஒரு ஒரு பர்ஸ்ட் ஆஃப் ஃபீலிங்காக தான் இருக்கும், பர்ஸ்ட் ஆஃப் எமோஷனாக தான் இருக்கும். ஆனால் அதை வந்து நீங்க ஒரு தாட் ஃபார்முக்குள்ள எடுக்கும் பொழுது தான் நீங்க அதை ரெகனைஸ் பண்ற ஒரு இதே வரும். அந்த ரெகனைஸ் பண்றது எல்லாமே தாட் ஃபார்முக்குள்ள தான் நடக்கும். இல்லைன்னு சொன்னா தாட் ஃபார்ம் இருந்தாலுமே கூட அது வந்து ப்ரிடாமினன்ட் ரோல் எடுக்காது. இருக்கும், தாட் ஃபார்ம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. இருந்தாலும் அது செகண்ட் ஸ்டெப்ல தான் தாட் ஃபார்முக்கு வருது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல வந்து அது வந்து அந்த ஒரு எமோஷன் மட்டும்தான் இருந்துகிட்டு. இல்லை அதுக்குமே கூட ஏதோ ஒரு வகையான தாட் இருந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா அது வந்து ரெகனைஸ் பண்ணது இல்லையா? ரெகனைஸ் பண்ணும் பொழுது ரெகனைஸ் பண்ணக்கூடியது ஒரு ஒரு நாய் எடுத்துட்டோம்னா மாஸ்டர் ரெகனைஸ் பண்ணுது, அதுக்கும் நிறைய மெமரி பேக்ரவுண்ட் இருக்கு.
ம் ம்
அப்போ அந்த மெமரியை பயன்படுத்தி அது ஏதோ செயல்படுதுங்கும் போதே அதுக்கு ஒரு டைப் ஆஃப் தாட் இருந்துட்டு தான் இருக்கும்.
ம் நம்ம தமிழ்ல நான்னு சொல்றோம், இங்கிலீஷ்ல ஐன்னு சொல்றாங்க.
ம்
பேஸ் வந்து அந்த பிரித்து பார்க்கிற தன்மை அந்த இதுல வரும், அப்படிதானே?
பிரித்து பார்க்குற தன்மை இதில் வருது, தாட்ல வருது.
தாட்ல அதுதான் அது அனிமல்ஸ்னாலும் எந்த ஜீவராசிக்குமே அதுதான் வந்து இயக்கத்துக்கு ஹெல்ப் பண்ணுது.
ஆமா, அந்த பிரிச்சு பார்த்தா தான் நம்ம வந்து அதை வச்சு ஃபங்க்ஷன் பண்ண முடியும். பிரிச்சு பார்த்து செலக்ட் பண்றோம். அப்ப நாய் கூட செல செலக்ட் பண்ண தான் செய்யுது.
Dream எதை வச்சு தெரிஞ்சுக்கிறோம் நம்ம? ஆக்சுவலி கனவு நமக்கு வருது, ட்ரீம் ஸ்டேட் வருது நமக்கு.
ஏதோ ஆமா,
அந்த ட்ரீமை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறேன்?
இல்ல இந்த
தெரியறது ட்ரீம் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிறோம். எழுந்த
வேக்கிங் ஸ்டேட்ல தெரியுது.
இல்ல, நீங்க ட்ரீம் பண்ணும் பொழுதும் ட்ரீம்ல இருக்கிறதும் தெரிஞ்சுக்கிட்டு தானே இருக்கு.
அது அந்த ட்ரீம் அப்ப அது ரியலா மாதிரி தான், ரியல் மாதிரி தானே தெரியுது.
ஆமா, ரியல் மாதிரி தெரியறது தான் தெரிஞ்சுக்கிடுறது.
தெரியுது,
அதாவது உங்களுக்கு அந்த நடந்துகிட்டு இருக்கும் பொழுதே தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு.
தெரிஞ்சுட்டே இருக்கு. வேக்கிங்ல வரும்போது அந்த ட்ரீம் நமக்கு தெரியுது.
ஆமா, அதுக்கப்புறம் நீங்க வேக்கிங்ல வரும் பொழுது ஒரு மெமரியை தான் நீங்க பழையபடி ரீகலெக்ட் பண்றீங்க. நிறைய ட்ரீம் வந்து அது மெமரிக்கு போயிருது.
அதை எதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? இல்ல கான்சியஸ்னஸ் வச்சு தெரிஞ்சுக்கிறோமா?
ஆ, மெமரியை வச்சு தான் தெரிஞ்சுக்கிறீங்க.
இல்ல அது மெமரியில
நம்ம மெமரியில என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் இப்ப நீங்க வந்து கனவுல மட்டும் இல்ல, நேற்று நடந்ததெல்லாம் இன்னைக்கு நீங்க பழையபடி நினைச்சு பாக்குறீங்களா? நேற்று நடந்த சம்பவத்தை நினைச்சு பாக்குற மாதிரி கனவுல நடந்த சம்பவத்தை நீங்க நினைச்சு பாக்குறீங்களா?
கனவுல நடக்கும்போது
எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம்.
ம்
நம்ம பாடி ஒரு இதுல தானே இருக்கு, ஒரு இது ஒரு பிரச்சனை இல்லாம ஒரு இதுவா தானே நமக்கு இருக்கு. கனவு நடக்கும்போது அந்த ஸ்டேட்ல இருக்கும்போது கனவு வந்து என்னால கனவுன்னு தெரியல, அது ரியல் மாதிரி தான் எனக்கு தெரியுது.
தெரியாது.
அந்த அப்ப வேக்கிங் ஸ்டேட் வரும்போது எனக்கு அந்த ட்ரீம் ஸ்டேட் எனக்கு தெரியுது.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அந்த ட்ரீம் ஸ்டேட் எனக்கு தெரியுதுன்னா எதை வச்சு நான் அந்த ட்ரீம் ஆத்மா வச்சு நான் தெரிஞ்சுக்கிறேன்னா அந்த கான்சியஸ்னை வச்சு நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இல்ல இல்ல, நீங்க ஒரு இந்த தாட்டை வச்சுதான் தெரிஞ்சுக்கிறீங்க.
கான்சியஸ்ன்றது எப்போதும் பர்மனண்டா இருக்கா?
நீங்க கனவு நடக்கும் பொழுதும் அங்க தாட்டு ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு. அந்த தாட்டு ஃபங்க்ஷன் ஆகிறதெல்லாம் வந்து ரெக்கார்டிங்ல ஆயிருது. அந்த அந்த ரெக்கார்டிங் வந்து பழையபடி மெமரியா இருக்கு. பழையபடி நீங்க அதை நீங்க பழையபடி நிறைய கனவுகள் வந்து உங்களுக்கு காலையில நினைவிருக்கே இருக்காது. அதுல ரெக்கார்டிங் ஆனது மட்டும்தான் நீங்க நினைச்சு பார்க்க முடியும். மற்றதெல்லாம் அந்த நேரத்துல இருக்கும், அப்புறம் அடுத்த நிமிஷத்துல அது போயிடும். அது சில கனவுகள் மட்டும்தான் உங்களுக்கு ரெக்கார்டிங்க்கு வரும். ரெக்கார்டிங் வராம போயிட்டுன்னா போயிடும், அவ்வளவுதான்.
இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தானே அது தாட்டுக்கு போய் மெமரிக்கு போகும் நம்மளுக்கு.
போகும்.
ம்
கனவுல நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது இல்லை, வெறும் தாட்டா மட்டும் தானே இருக்கும்.
ஆமா, தாட்டா வர்றது தான் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது. எக்ஸ்பீரியன்ஸ் வந்தாலுமே கூட நீங்க தாட்டோட சேர்ந்து அதை இது பண்றீங்க, அங்கேயும் தாட் வருது. நீங்க அந்த நேரத்துல நீங்க எந்த கனவு பண்ணாலுமே அந்த நேரத்துல நீங்க அதை உங்களுக்கு ஒரு லிவிங் எக்ஸ்பீரியன்ஸா தான் இருக்கும். அது இருந்தாலும் அது ஒரு முக்கியமான இதா இல்லைங்கிறனால அது வந்து ரொம்ப டீப்பா பதியாது. இப்ப நமக்கு இப்ப நேற்று நடந்ததுல இப்ப நினைச்சு பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று நடந்த சம்பவத்துல எல்லா சம்பவத்தையும் உங்களுக்கு ரீகலெக்ட் பண்ண முடியாது. அதுல முக்கியமான சம்பவத்தை மட்டும்தான் ரீகலெக்ட் பண்ண முடியும். அப்ப வந்து எதுக்கு எதுக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அது மட்டும்தான் ரெக்கார்டிங்க்கு வரும். அதே மாதிரி கனவுலையுமே வந்து இம்பார்ட்டண்டா கொடுக்கக்கூடிய ஒரு அம்சங்கள் வந்தா மட்டும்தான் அது வந்து ரெக்கார்டிங்க்கு வரும். அது மற்றதெல்லாம் வந்து வந்துட்டு போனாலுமே அதுவும் அடுத்த நிமிஷத்துல அது மறந்து போயிடும். இப்போ நீங்க கனவுல இப்போ நம்ம டே டைம்லயுமே கூட ஏகப்பட்ட தாட்டு வருது. அத்தனை தாட்டுமே நம்ம ரெக்கார்டிங்க்கு வராது. அது அந்த நேரத்தில் தாட்டு வரும்பொழுது நமக்கு தெரியத்தான் செய்யும். ஆனா அது வந்து மெமரியில ரெக்கார்ட் ஆகிக்கிடாது. அந்த வந்துட்டு அப்படியே போயிடும். அவ்வளவு
அப்போ மெமரின்றது ஜடப்பொருள் தானே ஐயா?
ஜட பொருள் தான்.
தாட்டா வரும்போது அது சித்தியும் இது சேர்ந்து கல வரும்போது தான் consciousness plus memory is called thought.
ஆமா, memory Thought.
இல்ல, ஜட பொருளா இருந்தாலும் ஆ- ஆன்மாவோட உயிரம்சமும் இருந்தா தான் அதை ரெக்கார்டிங்ல எடுத்துக்க முடியும்.
அதான் வரும்போது தாட்டாயிருது. தாட்டா வரும்பொழுது அது தாட் ரெண்டும் அந்த மெமரிங்கிற தாட்.
ஆமா, மனசுல மெமரி ஆகுது, ரெக்கார்டிங் ஆகுது.
ஆமா
இந்த ரெக்கார்டிங்க்கு வந்து உயிரம்சம் ஹெல்ப் பண்ணாதான் ரெக்கார்டிங் ஆகும்.
ஆமா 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 அதான் உயிரம்சம்.
ஆன்மாவும் அதனுடைய இது ஒர்க் பண்ணுது.
ஆன்மாங்கிறது உயிரம்சம், அந்த மெமரிங்கிறது ஜடாம்சம்.
உயிரம்சம் அது ஒர்க் பண்ணாதான் ரெக்கார்டிங் ஆகும். ஜடம், உடலும் மனமும் ரெண்டும் ஜடம் தான்.
ரெண்டும் ஆமா ஆமா ஜடமும் அந்த சித்தும் சேர்ந்துருது.
சரி சரி,
இந்த சித்தாம்சமும் ஜடாம்சமும் சேர்ந்து ரெண்டும் சேர்ந்து தான் தாட்டா வருது.
சேர்ந்துதான். ஆமா, கரெக்ட்.
அப்ப இப்ப மனிதர்களுக்கு உள்ள அட்வான்டேஜ் வந்து இத பகுத்து பார்த்து அப்புறம் நானே என்னன்னு புரிஞ்சுக்கிறது. இப்ப மத்ததுக்கெல்லாம் தாட்ஸ் இருந்தா கூட அதை தாண்டின வேற எந்த சிந்தனையும் இல்லையா?
இல்ல அதான் அதுக்கு தாட்டு எந்த அளவுக்கு அதுக்கு புரிஞ்சிட முடியுதோ அந்த அளவுக்கு அதனுடைய ஸ்ட்ரக்சர் அமைஞ்சிருது, அவ்வளவுதான்.
ம்.
அதுவும் தாட்டை வச்சு தான் ஃபங்க்ஷன் பண்ணுது.
சரி.
அது அது ஒரு லிமிடேஷன்ல இருந்து ஃபங்க்ஷன் பண்ணும். அது என்ன ஒரு சின்ன வட்டம் போட்டுக்கிடுது, அந்த சின்ன வட்டத்துக்குள்ள அது முடிஞ்சு போயிருது.
ம், ஃபங்க்ஷன் ஆகுது.
ஆமா ஆமா.
அப்புறம் ஏன் நமக்கு மட்டும் விடுதலைன்னு நம்ம பேசிக்கிறோம்? அது இன்ஃபேக்ட் அதுதான் நிஜமாவே விடுதலையில இருக்கு போல, பிரச்சனையே இல்லாம.
இல்ல அது வந்து பிரச்சனையில இருக்குன்னு சொல்லி சொன்னா அதுவா திங்க் பண்ணி எதுவும் செயல்படுற அளவுல ஒன்றும் முடியாது. இப்ப நமக்கு வந்து செயல்படுறதுக்கு ஆப்ஷன் இருக்கு, செயல இருந்து விடுதலை அடைறதுக்கு ஆப்ஷன் இருக்கு. அதுக்கு வந்து விடுதலைன்னு சொல்லிட்டு போயிடலாம். பட் இருந்தாலும் அது அதுக்கு வந்து என்னன்னு சொல்லி சொன்னா அந்த எமோஷனல்ல வந்து அது போக்குல வரும்பொழுது அதனுடைய என்ன மாதிரி அதனுடைய பேட்டர்ன் டிசைட் பண்ணிருக்கு அந்த மாதிரி தான் இது பண்ணும்.
ஆ, அ- அது அனுபவிக்க தெரியாது.
இப்ப நமக்கு வந்து ஒரு மாரல் ஸ்டாண்டர்ட் எல்லாம் இருக்கு, அதுக்கு எந்த மாரல் ஸ்டாண்டர்டுமே கிடையாது.
ம்.
அது அதனுடைய இன்ஸ்டிங்க்ட் படி அது பாட்டுக்கு செயல்பட்டுட்டே இருக்கும். அப்போ அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மெக்கானிக்கல் ப்ராசஸா மாறி இருக்கும்.
ம்.
ஒரு இன்டெலிஜென்ஸ் அதுல இல்லை.
சரி.
அப்போ செயலுக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் வேணும், ஃபங்க்ஷனிங்க்கு வந்து இன்டெலிஜென்ஸ் தேவையில்லை.
ம். ம்.
இப்போ ஃபங்க்ஷனிங் கரெக்டா இருக்கு, ஃபங்க்ஷனிங் வந்து இன்டெலிஜென்ஸ் தேவையில்லை, கரெக்டா இருக்கு. அது ஒரு அனிமல் வந்து கரெக்டா இருக்குன்னு சொல்லிடலாம்.
ம்.
ஆனா செயலுக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் தேவைப்படும், அது அது இல்லை அங்க. அப்போ அது செயலுக்கு அது வந்து மைனஸ்ல இருக்கு.
இல்லைங்களே, இப்ப புலி பசித்தாலும் புல்லை தின்னாதுன்னு சொல்லுவாங்க.
ம்
அது வந்து பசிக்கும் போது மட்டும்தான் சாப்பிடும், தேவைக்கு மட்டும்தான் எடுக்கும். நம்ம அதோட வாழ்வாதாரத்தை அடிக்கும் போதுதான் அது தாண்டி செயல்படுது.
ம்
அப்போ அது பார்த்தா அது தர்மப்படிதான் அது இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இல்ல தர்மப்படிங்கிறது அதனுடைய இன்ஸ்டிங்க்ட் படி தான் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதுக்கு வந்து தர்மம்னு சொல்லி சொன்னா சிந்திச்சு முடிவு எடுக்கிறது, அது ஒரு மான சாப்பிடுவோமா வேண்டாம்னு எல்லாம் திங்க் பண்றதெல்லாம் கிடையாது.
ம்.
பாவம் இது குட்டி போட்டுட்டு இப்பதான் இருக்கு, குட்டி போட்டு பால் கொடுத்துட்டு இருக்கு, இதை போய் கொல்லலாமான்னு எல்லாம் அதெல்லாம் ஆலோசனை பண்ணாது. இதான் சந்தர்ப்பம், பாஞ்சிரும் சொல்லி பாஞ்சிரும்.
ஆனா பசிக்கலன்னா அதே மானை பார்த்தாலும் இது குவைட்டா போயிட்டு இருக்கும். ஆனா நம்ம தான் வந்து வேண்டாம்னா கூட.
ஆமா இது இன்ஸ்டிங்க்ட் தானே. இன்ஸ்டிங்க்ட்ல பசி இல்லைங்கும் போது அந்த டிரைவ் இருக்காது, இறைய சாப்பிடுறதுக்கு டிரைவ் இருக்காது.
ம்.
இப்ப நாம என்னன்னு சொல்லி சொன்னா நாம வந்து ரிசர்வேஷன் வச்சுக்கிடுவோம். சரி இன்னைக்கு வேண்டாம், பிறகு கொஞ்சம் ரிசர்வ்ல வாங்கி எடுத்து வச்சுக்கிடுவோம், பிறகு சாப்பிட்டுக்கிடுவோம்னு சொல்லி நாம முடிவு பண்ணோம்.
அப்போ human being is not living on instinct ஐயா.
இன்ஸ்டிங்க்ட்னால நம்முடைய மைண்டோட ஃபங்க்ஷன் இருக்கு. பட் இருந்தாலும் நம்முடைய எக்ஸ்டர்னல் ஆக்ஷன் எல்லாம் வந்து இன்ஸ்டிங்க்ட்னால செயல்படக்கூடாது. அது வந்து இன்டலெக்டால தான் செயல்படணும். இப்போ இன்டலெக்டால நம்ம வந்து தர்மங்களை அமைச்சுக்கிடுறது, வாழ்க்கை முறையை அமைச்சுக்கிடுறதெல்லாம் இன்டலெக்டினுடைய ரோல் அது. இப்போ அந்த இன்டலெக்டுடைய ரோல் வந்து நமக்கு இருக்கு. அந்த இன்டலெக்ட் ரோலையும் வச்சுக்கிட்டு அந்த இன்ஸ்டிங்டையும் நம்ம பயன்படுத்துறதுக்கு அதான் இன்ஸ்டிங்க்ட்டுங்கிறது இன்னோசன்ஸ் தான் அது. அந்த இன்னோசன்ட் ஸ்டேட்டை நம்ம வந்து சைக்கலாஜிக்கலாக நம்முடைய நேச்சுரல் ஸ்டேட்டை வந்து அது நேச்சுரலாகவே வச்சுக்கிடணும். பட் இருந்தாலும் நம்ம இன்டலெக்டாக செயல்பட்டாலும் அந்த இன்னசென்ஸ் பாதிக்காத அப்படி நம்ம வச்சுக்கிடணும். நிறைய பேர் என்னன்னு சொன்னால் அந்த இன்னசென்ஸை இழந்துடுறோம், அவ்வளவுதான். அந்த இன்டலெக்ட் மட்டும்தான் நமக்கு ப்ரிடாமினன்ட் ஆயிருது. அப்போ நம்ம இன்னசென்ட்டை வந்து இன்னசென்ட் ஸ்டேட்டை கம்ப்ளீட்டாக இழந்து போயிடுறோம். இப்போ அவங்களுக்கு இன்னசென்ஸ் மட்டும்தான் இருக்குது. இப்போ இப்போ புலியோ எதுவாக இருந்தனாலும் இன்னசென்ட் ஸ்டேட் மட்டும்தான் இருக்குது. அது வந்து ஆனால் அதே நேரத்தில் இன்டலெக்ட் வந்து அதுக்கு சரியான முறையில் செயல்படலை அதுக்கு. அதனால அதனுடைய லைஃப் ஸ்டைல் வந்து சரியா இல்லை அது.
It is it is not design for the intellect.
ஆமாம்,
அப்ப நீங்க இன்னசென்ட் ஸ்டேட்னு சொல்றதே மனம் விடுதலையாகி போற ஸ்டேட் தான் இன்னசென்ட்.
ம் இன்னசென்ட் ஸ்டேட். ஆமாம், இப்போ சொல்லப்போனால் புலிகளோ அல்லது மான்களோ இன்னசென்ட் ஸ்டேட்ல தான் இருக்கு.
ம்.
ஒரு குழந்தை எப்படி இருக்கோ அப்படிதான் இருக்கு.
ம்.
பட் இருந்தாலும் ரெண்டும் பேலன்ஸ் ஆகணும். இன்னசென்ட் ஸ்டேட்டும் இன்டலெக்டும் பேலன்ஸ் ஆனால் தான் அது ஒரு ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டாக ஒரு நல்ல ஒரு லைஃப்னு சொல்ல முடியும்.